சிறுவயது முதலே ஒழுக்கமான பழக்க வழக்கங்களை கொண்டிருந்தார் ronaldo. சரியான நேரத்தில் சாப்பிடுவது, தூங்குவது என மிகவும் ஒழுக்கமான நடைமுறைகளை பின்பற்றி வந்துள்ளார் ronaldo. மேலும் இன்று வரை ronaldo மிகவும் ஃபிட்டாக இருக்கின்றார் என்றால் அதற்கு அவர் கடைபிடித்த ஒழுக்கம்தான் காரணமாகும். மேலும் உணவு பழக்கத்திலும் மிகவும் ஸ்ட்ரிக்டாக இருந்து வருகின்றார் ronaldo. புரோட்டீன் வகைகள், காய்கறி மற்றும் பழங்களை மட்டுமே ronaldo உண்பாராம். மேலும் மற்ற உணவுகள் மற்றும் இனிப்பு, சுகர் போன்றவற்றை எடுத்துக்கொள்வதே இல்லையாம். இந்நிலையில் ரொனால்டோவிற்கு அடிக்கடி ஹேர் ஸ்டைல் மாத்துவது, விதவிதமான உடைகளை அணிந்து ஃபேஷனாக இருப்பது மிகவும் பிடிக்குமாம். பொதுவாக விளையாட்டு வீரர்கள் தங்களின் உடம்பில் டேட்டூ குத்திக்கொள்வது தற்போது வழக்கமான ஒன்றாக இருக்கின்றது. ஆனால் ronaldo டேட்டுவே போட மாட்டாராம். வழக்கமாக ronaldo ரத்தம் தானம் செய்து வருவதால் டேட்டூ குத்தாமல் இருந்து வருகிறாராம். இந்நிலையில் தன் குடும்பத்துடன் ronaldo மிகவும் நெருக்கமாக இருந்து வருகின்றார். அதிலும் குறிப்பாக தன் தாயிடம் மிகவும் நெருக்கமாக இருந்து வருகின்றார் ronaldo. தன் சாதனை பலவற்றை தன் தாய்க்காக ronaldo சமர்ப்பித்தும் இருக்கின்றார். மேலும் கார் மீது ரொனால்டோவுக்கு தனிப்பிரியம் இருந்து வருகின்றது. உலகில் இருக்கும் அனைத்து சொகுசு கார்களையும் பயன்படுத்தி இருக்கின்றார் ronaldo. கார் மற்றும் பைக்குகளை கலெக்ட் செய்வது ரொனால்டோவுக்கு மிகவும் பிடித்த விஷயமாம். இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு ரியல் மேட்ரிட் அணிக்காக தொன்னூற்று நான்கு மில்லியன் யூரோ டாலருக்கு சுமார் எண்ணூற்று முப்பத்து நான்கு கோடிக்கு ஒப்பந்தம் செய்யப்பட்டார். இதன் மூலம் உலகிலேயே அதிக தொகைக்கு ஒப்பந்தம் செய்யப்பட்ட வீரர் என்ற பெருமையை பெற்றார். ரியல் மேட்ரிட் வீரராக அவரை அறிமுகப்படுத்தும் நிகழ்ச்சியை காண மட்டும் சாண்டியாகோ பெர்னாபு மைதானத்தில் எண்பதாயிரத்திற்கும் அதிகமானோர் குவிந்தது இன்று வரை உலக சாதனையாக உள்ளது. ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு டிபோர்டிவோ டீலா கொரோனாவுக்கு எதிரான லாலிகா ஆட்டத்தில் ரொனால்டோவின் வெறித்தனமான ஆட்டம் மாட்ரிட் அணிக்கு வெற்றியை பெற்றுத்தந்தது. இருபத்தி மூன்று அக்டோபர் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ரேசிங் டி சாண்டாண்டருக்கு எதிரான ஆறு ஒன்று என்ற வெற்றியில் ronaldo தனது வாழ்க்கையில் முதல் முறையாக ஒரு போட்டியில் நான்கு கோல்களை அடித்தார் என்ற பெருமையை பெற்றார். இரண்டாயிரத்தி பத்து பதினொன்றாம் சீசனின் முடிவில் லாலிகாவில் நாற்பது கோல்களை அடித்த முதல் வீரர் என்ற பெருமையை பெற்றார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டின் கணக்கின்படி cristiano ronaldoவின் நிகர மதிப்பு நூற்றி பதினைந்து மில்லியன் அமெரிக்க டாலர்களாகும். cristiano ஒவ்வொரு கால்பந்து போட்டிகளிலும் விளையாட அறுபது மில்லியன் அமெரிக்க டாலர்களை பெறுகிறார். Delivery Hero, Herbalife, M T G, Nike, Unilever போன்ற பல்வேறு நிறுவனங்களின் பிராண்ட் மாடலாக இருப்பதற்கு மில்லியன் கணக்கில் சம்பளம் பெறுகிறார். ரொனால்டோவின் சொந்த நிறுவனமான சி ஆர் செவனை கண்ணாடிகள், உள்ளாடைகள், வாசனை திரவியங்கள் மற்றும் காலணிகளை விற்பதன் மூலமாக ஆண்டுக்கு பல மில்லியன் லாபம் சம்பாதிக்கிறார்.
ரொனால்டோவை தற்போது இன்ஸ்டாகிராமில் ஐநூறு மில்லியன் பேர் பின்தொடர்கின்றனர். இன்ஸ்டாகிராமில் ஒரு பதிவை பதிவிட ஒரு மில்லியன் டாலர்களை வசூலிக்கிறார். இதன் மூலமாக ஆண்டுக்கு ஆண்டுக்கு நாற்பத்தி ஏழு மில்லியன் அமெரிக்க டாலர்களை சம்பாதிக்கிறார். ரொனால்டோவின் தந்தை குடி மற்றும் புகையிலை பழக்கத்திற்கு அடிமையாகி மரணமடைந்தார். இதனால் அவருக்கு குடி மற்றும் சிகரெட் புகைப்பது போன்ற பழக்கம் கிடையாது. சிறுவயதில் ரொனால்டோவிற்கு லிட்டில் பி, கிரையிங் பேபி போன்ற செல்ல பெயர்கள் இருந்துள்ளது. சேவ் the children, UNICEF மற்றும் வேர்ல்ட் விஷன் மூன்று நிறுவனங்களின் தூதுவராக ronaldo உள்ளார். இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு முதன்முறையாக தான் வாங்கிய போலண்டோர் விருதை விற்று ஆபத்தான நோயால் உயிருக்கு போராடி வரும் குழந்தைகளுக்கு உதவக்கூடிய மேக்கி விஷ் அறக்கட்டளைக்காக.